கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். மறுபடியுமாக இந்த வீடியோ தொகுப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கின்றேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து ஒரு சில குறிப்பிட்ட ஆவிக்குரிய சத்தியங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சகரியாவின் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார். யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாக தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். ஆண்டவர் ஒவ்வொரு காரியமாக தம்முடைய தாசனாகிய தீர்க்கதரிசிக்கு சகரியாவுக்கு அவர் தரிசனத்தின் மூலமாக காண்பித்து வருகிறார். தம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில அவருடைய நிலை எப்படி இருக்கிறது, அவருடைய ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய எதிர்காலம் எப்படி மாறும். இப்ப அற்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள், ஒரு மகிமையற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள், ஒன்றும் இல்லாதது போல அவருடைய வாழ்க்கை இருக்கிறது, எல்லாவற்றையும் இழந்தவர்களாக நிற்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை குறித்து நான் எதிர்காலத்திலே எவ்வளவு பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்பதை நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சகரியாவை வழி நடத்துகிறார். சகரியா மூலமாக தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் கூட அவர் பேசுகிறார். அவனுடைய நிலை மகிமையற்றதாக இருந்தது, மிகவும் சிறுமைப்பட்டவர்களாக இருந்தார்கள், மைனாரிட்டியாக இருந்தார்கள். எப்பொழுதும் ஒரு பய உணர்வோடு கூட, ஒரு பாதுகாப்பற்ற உணர்வோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ராஜ்யமும் கிடையாது, ராஜாவும் கிடையாது, தேவாலயமும் கிடையாது, ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த சூழ்நிலைகளும் இல்லை. ஏன்னா பாபிலோனுக்கு சிறையிருப்புக்கு போயிட்டு கிட்டத்தட்ட 70 வருஷம் கழிச்சு அவங்க திரும்பி வந்திருக்கிறாங்க. எல்லா வருஷம் இழந்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க வேற ஒரு ராஜா, முதலாவது கோரேஸ் ராஜாவுடைய ஆட்சி காலத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறமாக மேதியனாகிய தரியனுடைய ஆட்சி காலத்துல இந்த சகரியாவோட பீரியட்ல அவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய ராஜா கிடையாது. அதே போல ஆலயமும் இடிக்கப்பட்டு போய்விட்டது. ஆலயத்தை கட்ட முயற்சிக்கிறார்கள், ஆனால் அதில் எதிர்ப்பு வந்தது நிமித்தமாக அது அப்படியே கிடப்புல கிடக்குது. இப்ப ஆலயமும் கிடையாது, ஆராதனையும் கிடையாது, ஆண்டோடு கூட அந்த ஒப்புரவாகுதலும் கிடையாது. அதனால சமாதானமற்றதான ஒரு நிலை அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய மனதிலே காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் தம்முடைய தாசனாகிய சகரியாவுக்கு ஒரு சில குறிப்பிட்ட காரியங்களை காண்பித்து அதனுடைய விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். இந்த 3வது அதிகாரத்துல ஆண்டவர் கொடுத்தான தரிசனம் சகரியாவுக்கு என்னவென்று சொன்னால், அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை காண்பிக்கிறார்.
பிரதான ஆசாரியனாகிய யோசுவா. ஒருவேளை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுடைய வாழ்க்கை பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகாதிருந்தால் இந்த காலகட்டங்களிலே அவன் ஆசாரியனாக இருந்து தலைமைத்துவத்திலே இருந்து ஜனங்களை ஆண்டவருக்கு நேராக, ஜனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வழி நடத்துகிற, ஜனங்களுக்காக மன்றாடுகிற ஒரு தலைவனாக இருக்க வேண்டும். ஆனால் சூழ்நிலைகள் மாறிவிட்டது, காலங்களும் மாறிவிட்டது. ரொம்ப அற்பமான ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் பிரதான ஆசாரியனை யோசுவாவை காண்பிக்கிறார். அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். அதாவது கர்த்தருடைய தூதன் யார் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு நியாயாதிபதியாக, ஒரு நீதிபதியாக காட்சிப்படுத்தப்படுகிறார். யோசுவா ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனாக அவன் நியாயாதிபதி முன்பாக நிற்கிறான். அவனுக்கு எதிராக அந்த ப்ராசிக்யூட்டர்னு சொல்லுவாங்களே, குற்றம் சுமத்துகிறதான அட்வொகேட், அது யாருன்னு கேட்டீங்கன்னா சாத்தான். அவன் நின்று கொண்டு, எதிர்த்தரப்பில் நின்று கொண்டு பிரதான ஆசாரியனாகி யோசுவாவை அவன் குற்றப்படுத்துகிறான், குறை சொல்லி கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்யறாரு? கர்த்தருடைய தூதன் மேல இருந்து சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து அல்லது அந்த நீதிபதி சீட்ல உட்கார்ந்திருந்து அவர் என்ன செய்யறார்? அவரோடு கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்கிறார். கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே, நீ குற்றப்படுத்துகிறாய். சாத்தானுடைய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சகோதரர்களை குற்றப்படுத்துவது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குற்றப்படுத்துவது சாத்தானுடைய வேலை. அவர்களை பாவம் செய்ய தூண்டுவதும், பாவம் செய்து விழுந்தது பின்பதாக அவர்களை குற்றம் சொல்வதும் அவர்களை குறை சொல்வதும் இந்த சாத்தான் தான். நேரடியாக ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்யறான்? போய் நின்று ஆண்டவருடைய ஜனங்களை அவன் என்ன செய்யறான்? குற்றப்படுத்துகிறான். குற்றப்படுத்துகிற ஒரு முக்கியமான ஊழியம் சாத்தானுடைய ஊழியம். ஆனா ஆண்டு நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட ஊழியம் ஒப்புரவாக்குதலின் ஊழியம். எல்லாருக்கும் இடையில சமாதானத்தை உண்டு பண்ணுவது, எல்லாருக்கும் இடையில பிரிவினை உண்டாக்கி ஜனம் மற்றவர்களை குற்றப்படுத்துகிறதான குணம் இந்த சாத்தானுடைய குணம். அவன் எங்க நின்று குற்றப்படுத்துறான் தெரியுமா? யோசுவாவுடைய வலது பக்கத்துல நின்று அவனை குற்றப்படுத்திக் கொண்டிருக்கிறான். வலது பக்கத்துல யார் இருக்கணும்? கர்த்தருடைய தூதன் இருக்கணும். கர்த்தருடைய தூதன் நம்ம கூட இருக்கணும். ஆனா இங்க யார் நிக்கிறா? சாத்தான் நிக்கிறான். அடுத்த வசனம் சொல்லுது, யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாக நின்றிருந்தான். யோசுவாவுடைய வஸ்திரம் அழுக்கு வஸ்திரமாக இருந்தது. எப்போதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டியதான வஸ்திரம், வெண்மையாக ஜொலிக்க வேண்டியதான வஸ்திரம் இன்றைக்கு இந்த சூழலிலே ஆடையானது அழுக்கு நிறைந்ததாக இருக்கிறது. யோசுவாவுடைய பாகையில ஒரு விலையேறப்பட்ட ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுல கர்த்தருக்கு பரிசுத்தம், ஹோலி டு the Lord அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக்கப்படுதல் அல்லது பரிசுத்தமாக்கப்பட்டவன் என்பது அதனுடைய பொருள்.
கர்த்தருக்கு பரிசுத்தமா இருக்க வேண்டியதான யோசுவா இந்த காலகட்டத்துல ஒரு அழுக்கு நிறைந்தவனாக காண்பிக்கிறான். இது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முழு இஸ்ரவேல் ஜனங்களும் அழுக்கு நிறைந்தவர்களாக, அக்கிரமம் நிறைந்தவர்களாக இருப்பதை காண்பிக்கிறது. அந்த அழுக்கு எதை காண்பிக்குது? இஸ்ரவேல் ஜனங்களுடைய அழுக்கை காண்பிக்கிறது. இந்த பிரதான ஆசாரியன் அவர்களுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அவருடைய சார்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கக்கூடியவன், அவர்களில் ஒருவன், அவருக்காக அவர்களை ரெப்ரசன்ட் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்திலே, ஏன்னா எல்லாரும் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியாது, ஆண்டவரை அணுக முடியாது. அப்ப எல்லாருடைய சார்பாகவும் ஒரு மனிதன் போக வேண்டும். அவன் தான் இந்த பிரதான ஆசாரியன். அப்ப இந்த பிரதான ஆசாரியன் யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா, முழு இஸ்ரவேல் மக்களையும் மறைமுகமாக குறிக்கிறார். இது அவருடைய அவல நிலையை காண்பிக்கிறது, அவருடைய பாவ நிலையை காண்பிக்கிறது, அவருடைய அக்கிரம நிலையை காண்பிக்கிறது. முதலாவது. இரண்டாவது, இந்த சகரியா அவரை பார்க்கும் பொழுது அவர் யோசிக்கிறார், ஐயோ, ஜனங்களுடைய பாவங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று மன்றாட வேண்டிய யோசுவாவே அழுக்காயிருக்கிறாரே. ஜனங்களை பாவத்திலிருந்து காப்பாற்ற வேண்டிய அல்லது ஜனங்களை வழிநடத்த வேண்டிய, சரியான பாதையில வழிநடத்த வேண்டிய யோசுவாவே அழுக்கா இருக்கு. அவர் தான் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆனா அவருடைய ஆடை என்ன எப்படி இருக்குது? அழுக்கா இருக்குது. எதை காண்பிக்குதுன்னா, அவருக்கு அவரும் ஹெல்ப் பண்ண முடியாது, அவரு ஜனங்களுக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது. Is helpless. It is his helpless situation. அவருடைய உதவியற்ற அல்லது நம்பிக்கையற்ற ஒரு பலனற்ற ஒரு நிலையை காண்பிக்கிறது இந்த யோசுவாவுடைய அழுக்கு வஸ்திரம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போனதுக்கு காரணம் தங்களில் இருக்கிறதான அந்த அக்கிரமம், அழுக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டதுடைய நோக்கம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு. பிரதான ஆசாரியனை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருப்பதற்கு. ஆனால் பிரதான ஆசாரியனுடைய நிலைமை உதவியற்ற ஒரு நிலைமையாக இருக்கிறது. அவனே அழுக்கு வஸ்திரம் தரித்திருக்கிறான். அவன் எங்க மற்றவருடைய அழுக்கு வஸ்திரத்தை கிளீன் பண்றது? அநேக கிறிஸ்தவர்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவர்களே அழுக்காயிருப்பதுதான் காரணம். எங்க பிரயோஜனமா இருக்க, எங்க ஆசீர்வாதமா இருக்க மற்றவங்களுக்கு? நம்மளே அழுக்கா உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா அதுதான் அந்த நிலைமை காண்பிக்கிறது. ஆனாலும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே யோசுவாவால ஹெல்ப் பண்ண முடியாது, அவனுக்கு அவனே ஹெல்ப் பண்ண முடியாது. இதை நீங்கள் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு நாமே உதவி செய்ய முடியாது, நம்மளை நாமே காப்பாற்றிக் கொள்ள முடியாது, நம்மை நாமே ரட்சிக்க முடியாது, நம்முடைய வாழ்க்கையில் நம்மளே மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் வேகமாக என்ன செஞ்சாங்க? பாவம் செய்ததுக்கு அப்புறமாக அதை மறைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அந்த இலைகளை தைத்து வேகமாக ஆடையாக உடுத்திக் கொள்ள முயற்சி செய்தார்கள். ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். எல்லாத்தையும் கழட்டு, நான் உனக்கு ஆடை என்ன செய்யறேன், செஞ்சு தரேன். தோல் வஸ்திரத்தை அவர் உண்டு பண்ணி அவங்களுக்கு உடுத்துவித்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பி வைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை நாமே காப்பாற்ற முடியாது, நம்மை நாமே ரட்சிக்க முடியாது. இந்த நிலையை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும்.
உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உதவியற்ற நிலைமையை, நம்முடைய பலனற்ற நிலைமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம ஹெல்ப்லெஸ் சொல்லி என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் ஆண்டவர் உதவி செய்ய முடியும். அப்ப அடுத்து என்ன சொல்லுதுன்னா, அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, யார் அந்த சிங்காசனத்திலே அந்த நியாயாதிபதி சீட்டில் உட்கார்ந்திருக்கிற சொல்றாரு, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள். பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். அந்த அழுக்கு படிந்ததான ஆடையை அவர் என்ன செய்யறார்? களைந்து போய்விட்டு சிறப்பான வஸ்திரங்களை, மிகச் சிறந்த வஸ்திரங்களை அவர் என்ன செய்றார்? உடுத்து வைக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதான நியாயப்பிரமாணம் கிறிஸ்துவுக்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறது. அது நமக்கு உதவி செய்ய முடியல. காரணம் நம்முடைய பலவீனம். ஆண்டவருடைய வார்த்தை பலவீனம் அல்ல, அது பரிபூர்ணமானது. பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் பரிசுத்தமானது, பரிபூர்ணமானது. ஆனா நம்முடைய இயலாமையை அது காண்பிக்கிறது, நம்மளால் முடியாது. அதனாலதான் நம்முடைய சுய நீதியினால, நம்முடைய சுய பலத்தால நம்மை காப்பாற்ற முடியாது என்பதை உணர வைத்து இந்த புதிய ஆடையை ஆண்டவர் நமக்கு தரிப்பிக்கிறார். இந்த புதிய வஸ்திரம் எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நீதியை காண்பிக்கிறது. இது தேவனுடைய நீதி, நம்முடைய சுய நீதி அல்ல, தேவனுடைய நீதி. அது எப்படி என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்து ரத்தம் சிந்தி அதன் மூலமாய் வருகிறதான மீட்பு, ரட்சிப்பு, அதுதான் இந்த புதிய ஆடை. அந்த புதிய ஆடையை யோசுவாவுக்கு என்ன செய்றாங்க? உடுத்து வைக்கிறாங்க. அப்பொழுது தொடர்ந்து அவன் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைப்பார்களாக என்றார். அப்பொழுது சுத்தமான பாகையை அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். கர்த்தருடைய தூதன் அங்கே நின்றான். சாத்தான் எங்க போனான்? ஓடிட்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக குற்றம் சாட்டுகிறவன், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனை குற்றம் சாட்டுகிறவன் யார்? யார் குற்றம் சாட்ட முடியும்? ஓடியே போயிட்டான் ஒருத்தன், குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தவன். நமக்குள்ள இப்ப பாவம் வரும் பொழுது நம்ம பக்கத்துல வந்துடுவான். நம்ம தவறு செய்யும் போது is ready to follow us, நம்ம கூட வந்துடுவான். ஆனா நம்ம பரிசுத்தமா இருக்கும்போது, ஆண்டவரை பரிசுத்தப்படுத்தும் பொழுது ஓடி விடுகிறான். ஒரு கட்டளை கொடுக்கிறார் பிரதான ஆசாரியன் ஆகிய அவனுக்கு. இன்றைக்கு நமக்கு அது பொருந்தும். சேனைகள் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிரகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. ஒரு விஷயம் சொல்றார் ஆண்டவர், நீ என்னுடைய காவலை காக்கணும், என்னுடைய வழிகளில் நடந்து என்னுடைய காவலை காக்கணும். என்னுடைய வழி என்னன்னு உனக்கு தெரியும், நான் விரும்புகிற காரியம் உனக்கு தெரியும், அதுல நீ கரெக்டா நடந்து என்னுடைய காவலை காத்தினா நான் உனக்கு என்ன செய்வேனா, அத்தாரிட்டி கொடுப்பேன். நான் உனக்கு உலாவுகிறதுக்கு உனக்கு இடம் தருவேன், நான் உனக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பேன், உனக்கு அதிகாரம் கொடுப்பேன். நீ என்னுடைய பிரகாரங்கள்ல, என்னுடைய சமூகத்துல எப்போது நீ இருப்பாய். எப்போதும் ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பிரகாரங்கள்ல சுற்றி திரிகிறது இந்த பிரதான ஆசாரியருடைய வேலை. அங்கதான் இருப்பாங்க. மற்றவங்க யாரும் இவங்க போற இடத்துக்கு போக முடியாது. அவங்க they are special and they're chosen. And அதற்காகவே தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. ஆண்டவர் மறுபடியுமாக அந்த உறவை புதுப்பிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உடைந்து போன உறவை ஆண்டவர் புதுப்பிக்கிறார்.
ஆம், ஒரு காலத்துல அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதை விட மகிமையா, முந்தின மகிமையை காட்டிலும் பிந்தின மகிமை பெரிதா இருக்கும், பெரிதாக ஆண்டவர் மாற்றுகிறார். அது இயேசு கிறிஸ்து மூலமாக மாற்றுகிறார் என்பதை அடுத்த வசனங்களை பார்க்க முடிகிறது. அடுத்த வசனத்துடைய கீழ்ப்பகுதியை வாசிக்கிறேன். இதோ கிளை எண்ணப்பட்டவராகிய என் தாசனை நான் வரப்பண்ணுவேன். கிளை எண்ணப்பட்டவராகிய என் தாசனை வரப்பண்ணுவேன். பிரதான ஆசாரியர்கள் யாரை குறிக்கிறார்கள் என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறார்கள். அவர் எல்லாருமே அவருடைய ஜெராக்ஸ், ஒரிஜினல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் கிளை எண்ணப்பட்டவராய் ஆண்டவர் எண்ணப்பட்டவராகிய ஆண்டவருடைய தாசன். அவர் வருவாராம். அவர் வந்ததுக்கு அப்புறமா அவர் பரிசுத்தப்படுத்துவாராம். அடுத்த வசனத்துல பார்க்கிறோம், ஒரே நாள்ல அவங்க எல்லாருடைய பாவத்தையும் அவர் என்ன செய்வாராம்? எடுத்து தூக்கி வீசிடுவாராம், பரிசுத்தப்படுத்திடுவாராம். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். அந்த இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில செய்தத அந்த தேவனுடைய நீதி மாத்திரம்தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தும், நம்மளை பரலோகத்துக்கு நிறைய வழி நடத்தும். ஆண்டவர் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.